இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல அகால மரணம் ஏற்படக்கூடாது என்று ஆசையா? பெருமாள் கோவிலில் தீர்த்தம் கொடுப்பதன் நோக்கம் என்ன? பகுதி 2.
முன்பெல்லாம் நம் முன்னோர்கள் தெய்வ விக்கிரகங்கள் வீட்டில் வைத்து அபிஷேகம் செய்வார்கள். அவரவர்கள் வீட்டில் உள்ள தெய்வ விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அபிஷேக தீர்த்தத்தை பக்தியுடன் எடுத்துக்கொண்டனர்.
இதனால் மனதில் தெய்வ சிந்தனையும்
வளர்ந்தது. அகால மரணம் ஏற்படாமல் தெய்வங்கள் அனுகிரகத்தால் ஆரோக்கியமாக 90 வயது வரை ஆஸ்பத்திரியில் கால் வைக்காமல் வாழ்ந்தனர். கடந்த சில 10 ஆண்டுகளாக தான் இந்துக்கள் தடம் புரண்டு ஓடுகிறோம். ஒருவரும் தம் வீட்டில் அபிஷேகம் செய்து தெய்வ வழிபாடு செய்வதில்லை. வீட்டில் உள்ள தெய்வ விக்கிரகங்கள் மரியாதையற்று இருக்கின்றது. இப்படிப்பட்ட செயல்களால் இன்று உள்ள இந்துக்களுக்கு மனதில் தெய்வ சிந்தனையை போய்விட்டதாக கருதப்படுகின்றது. அகால மரணத்தை நோக்கி பல நோய்கள் இள வயதிலேயே வருகின்றது. இந்துக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். தெய்வ பக்தி வளர நாம் முயற்சி செய்ய வேண்டும். அகால மிருத்யு ஹரணம் சர்வ வியாதி நிவாரணம் சமஸ்த பாபஷ்ய ஹரம் விஷ்ணு பாதோதகம் சுபம் என்கின்றது வேத வாக்கு. விஷ்ணுவின் பாதத்தில் பட்ட தீர்த்தம் அகால மரணத்தை நீக்கக்கூடியது, அனைத்து வியாதியையும் போக்கக்கூடியது, அனைத்து பாபத்தையும் போக்கக்கூடியது என்று வேதமே சொல்கின்றது. மகாவிஷ்ணுவின் கால் நகத்தில் பட்டு ஓடி வந்ததால் தான் கங்கை நதிக்கே புண்ணிய நதி என்று பெயர் கிடைத்தது என்றால் நாம் செய்யும் அபிஷேக தீர்த்தம், நம் கோவிலில் பெறும் அபிஷேக தீர்த்தம் எத்தனை மகத்துவம் வாய்ந்தது என்று புரிந்து கொள்ள வேண்டும். கோவிலில் தரும் பெருமாள் தீர்த்தத்தை வாங்கும் போது இடது கையில் நுனியை வைத்துக் கொண்டு அதன் மேல் வலது கையால் ஜாக்கிரதையாக அபிஷேக தீர்த்தத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய காலிலேயே தீர்த்தம் சிந்தி விடாமல் பெருமாள் அபிஷேக தீர்த்தம் என்ற மகத்துவம் தெரிந்து வாங்கிக் கொள்ள வேண்டும். பெருமாள் அபிஷேக தீர்த்தத்தை கொடுப்பவரும் ஜாக்கிரதையாக கொடுக்க வேண்டும். அகால மரணத்தை தடுக்கும் அருமருந்து என்ற ஞாபகத்துடன் கங்கை நதியே இவர் கால் நகம் பட்டதால் தான் புண்ணிய நதியாக ஓடுகின்றாள் என்ற ஞானத்துடனும் அபிஷேக தீர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். பகவானுடைய பாத தீர்த்தத்தை பருகியவன் அல்ப ஆயுசாக போக மாட்டான். சிரத்தையும் பக்தியும் இருந்தால் நீண்ட ஆயுசு உண்டாகும். எந்த நோயும் சரியாகும். நோய் வருவதற்கு காரணம் நாம் செய்த பாபங்களே. ஆயுள் குறைவதற்கு காரணமும் நாம் செய்த பாபங்களே. சிரத்தையும் பக்தியும் இருந்து பகவானுடைய பாத தீர்த்தத்தை பருகியவனுக்கு அவனிடம் உள்ள பாவங்களும் பொசுங்கி போகும் என்று வேதமே சொல்கின்றது. எனவே பெருமாள் கோவிலில் நாம் தீர்த்தம் பெற்றுக் கொள்ளும் போது அகால மிருத்யு ஹரணம் சர்வ வியாதி நிவாரணம் சமஸ்த பாபஷ்ய ஹரம் விஷ்ணு பாதோதகம் சுபம் என்ற ஸ்லோகத்தை மனதில் சொல்லியபடி தீர்த்தத்தை சிந்தி விடாமல் அருந்த வேண்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.